வணக்கம், உங்க பேர் என்னங்க?
வெங்கடேசன் சொல்கிறானுங்களா?
அதான் வெங்கடேசன், சென்னையில இருந்து பேசுறீங்களா?
ஆமாம்.
சரி, வணக்கம். இப்ப நீங்க வந்து அதிமுக தொண்டரா?
அதிமுக வெறியன்.
அதிமுக வெறியன். ஏப்பா. ஆ
ஆமாம். எம்ஜிஆர் எப்போ வந்தாரோ அந்த காலத்துலேருந்து அவருடைய கட்சிக்காக எத்தனையோ ஆயிரக்கணக்கில் என் தங்கத்தை விற்று செலவு பண்ணி அந்த ரெட்டலை சின்ன மலையில் மலையில் வேலூரில் ஒவ்வொரு மலை மேலையும் வச்சு நான் ஜஸ்டினை வர வச்சு கொடியேற்றி, நடிகர் ஜஸ்டின் இருக்காருல்ல, எம்ஜிஆருடைய வில்லன், அவர் வர வச்சு எங்கள் வீட்டாண்ட அதிமுக கொடியேற்றி எல்லாருக்கும் சாக்லேட் கொடுத்து எவ்வளவோ கட்சிக்காக உழைச்சவன் நான்.
ஆ ஆமா. ஆ அப்ப நீங்க வந்து அதிமுக வேண்டி உங்களுக்கு உங்களுடைய தங்க நகைகள் உங்களுடைய இதெல்லாம் வித்துருக்கீங்களா?
ஆ விற்றுருக்கேன். அதே டைமில் நான் அந்த மாவட்டத்தில் பொருளாளர், அந்த பத்தாவது சைதாப்பேட்டை, வேலூர் சைதாப்பேட்டை மாவட்டத்தில் பத்தாவது பொருளாளராக இருந்தேன் அந்த கட்சியில்.
ஆ ஆ. கட்சியில பொருளாளராக இருந்திருக்கீங்க.
அந்த உறுப்பினர், ஆமாம், கட்சி பொருளாளர் இருந்தேன். ஆ அப்படிலாம் அந்த கட்சிக்காக நாங்கள் உழைச்சி உழைச்சி அந்த உறுப்பினர் கார்டு எனக்கு தொலைஞ்சு போச்சதுனால நான் எதையும் பேச முடியாமல் போயிடுச்சு. இப்போ நான் பத்து பேர்கிட்ட உறுப்பினர் கார்டுக்கு எனக்கு எனக்கே கேட்டால் கூட எனக்கே கொடுக்கறதுக்கு பேர் எழுதுகிறேன், அட்ரஸ் எழுதுறேன், தரமாட்டேன்றாங்க.
தரமாட்டேங்கிறாங்க. இப்ப ஒரு சைதை, நீங்க சைதைங்கிறதுனால சொல்றேன், saidai duraisamy சொல்லியிருக்காருல்ல, எல்லாரும் ஒன்னா இணையணும் அப்படிங்கிறாருல, அது அது அவருடைய சொல்லதான், அவர் சொல்றதெல்லாம் யாரும் ஏத்துக்கிறாங்களா?
ஆ ஆமாம் ஆமாம். ம் அவர் அவர் சொல்கிற அவங்க ஏற்றுக்கணும். எல்லா ஜ எல்லா அதிமுகக்காரன் அதிமுககாரன் ஆதி காலத்தில் எம்ஜிஆர் பீரியட்லேருந்து இருக்கவங்க மொத்த பேரும் அவருடைய சொல்கிற வார்த்தையை ஏற்றுக்குவார். அப்படியாப்பட்ட கலைஞருக்கு நூற்றி ஒரு எலுமிச்சை பழத்தை மாலை போட்டு மேடையில் அடி வாங்கினவர் அவர். சரிங்களா? எலுமிச்சை பழத்தை போட்டு இனிமே தான் எம்ஜிஆர் எப்போ நீக்கினியோ இனிமே தான் உங்கள் அமைச்சருக்கு உங்களுக்கெல்லாம் சனி பிடிச்சதுன்னு போட்ட ஒரு மாலை சைதாப்பேட்டையில்.
சரி, இப்ப இப்ப இனிமே அதிமுக ஒன்னா இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அம்மையார் சசிகலா, ஓபிஎஸ், டி எடப்பாடி எல்லாம்
அம்மா அம்மா சசி சசிகலா அம்மா விட்டுடுங்க. இந்த பன்னீர்செல்வத்தை அது அது இவன் பன்னீர் பண பண்ண அந்த அம்மா சேர அந்த அம்மா எதுவும் நான் எல்லாரையும் ஒன்றாக்கிறேன் எல்லாரையும் ஒன்றாக்கிறேன், ஏதோ நான் எல்லாம் எனக்கு தெரியும், எல்லாமே நடக்கும், ஏதோ இந்த மாதத்தில் முடிஞ்சிடும், இதை இன்னும் பொறுமையாக இரு பொறுமையாக இரு அப்படி தான் சொல்கிறாங்களே தவிர ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்துருக்காங்களா சார்?
இல்ல, அவங்க கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் பணி முடிஞ்சிருச்சுங்கிறாங்களே.
ஆ இப்படியே தான் எப்படி இருந்து சொல்கிறாங்க இதை? போன வருஷத்துலேருந்து சொல்கிறாங்கல்ல,
ஆமா,
ஒரு பணியாவது நடந்திருக்கா?
அதாவது தொண்ணூறு சதவீதங்கிறங்க. இந்த மாசம் அஞ்சு சதவீதம், அடுத்த மாசம் பத்து சதவீதம், அடுத்த அதுக்கு அடுத்த மாசம் பதினஞ்சு சதவீதம், இப்படி சதவீதமா கொண்டு வந்து தொண்ணூறு சதவீதம் நிப்பாட்டிக்கிறாங்க போல இருக்கு.
இப்போ
அதனாலதான் அவங்க அப்படி சொல்றாங்க.
அப்படி சொல்கிறாங்கன்னா எதுவுமே அது அந்த அந்த அம்மனுடைய ஒரு ஏதாவது ஒரு ஒரு செய்கிற ஒரு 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 சின்ன ஒரு மூமெண்ட் கூட தெரியல ஜனங்களுக்கு.
இல்ல, ரகசியமா அவங்க வந்து அண்டர் கிரவுண்ட் அரசியல் தாங்க பண்ணியிருக்காங்க. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது அண்டர் கிரவுண்ட் அரசியல், மறைமுக அரசியல் தான் பண்ணியிருக்காங்க.
அப்படியா? ஏன்னா எப்படியாவது அவர் எப்படியாவது பண்ணாலும் இந்த எடப்பாடி சார் வந்து ரொம்ப பிடிவாதமாக இருக்கார்.
அது போல மறைமுகமா ஏதோ
கொஞ்சம் கூட அவரையே முதலமைச்சராக ஆறு வருஷம் உட்கார வச்சிருந்த பன்னீர்செல்வம் தான் பதினோரு சீட்டு கொடுத்து அவரை நிற்க வச்சது. அவருக்கு இவர் வந்து அந்த எம்ஜிஆர் மாளிகையை கல்லெடுத்து அடிச்சிட்டேன் அடிச்சிட்டேன்னு சொல்கிறாரு இவர். இவர் வந்து முதலே அங்கேயே இவங்களை பத்து இவங்களே பத்து பேர் நூறு பேர் போட்டு வச்சுருந்தாங்க.
ம்
கேட்குறது கேட்குறீங்களா?
ம் கேக்குது கேக்குது.
நூறு பேர் போட்டு வச்சு அவங்க அடிக்க இவங்க அடிக்க அவங்க ரெண்டு பேருமே தப்பு. அப்படி பண்ணணும். இப்போது நம்ம முதலமைச்சர் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதானுடைய இது இருக்குது, அது என்ன நாடு? கொள்ள நாடு இருந்தது.
கொடநாடு. ஆ கொடநாடு கொடநாடு.
ஆ கொடநாடுல இவர் இவருடைய பேச்செல்லாம் அடிப்படுது இல்லை.
ஆமா.
ஆ இவர் இவரே வந்து அவ அந்த அம்மாவை தெய்வம் தெய்வம்னு சொல்கிறாங்களே, அந்த அந்த தெய்வம் உக்காந்த இடத்துல நேராக முதலமைச்சர் ஆனதுமே பன்னீர்செல்வம் எப்பயாவது உட்காந்துருந்தாரா? அந்த சேரை எடுத்து அப்படி ஓரமாக வச்சுட்டு இவர் வேறு சேர் போட்டுருந்தா பன்னீர்செல்வம் உக்காந்தாரு.
ம்
இவன் எடப்பாடி நேராக போய் உக்காந்துட்டாரு.
ஏன் அந்த கொடநாட்டுல வந்து கொடநாட்டுல வந்து கொலை கொள்ளை சம்பவம் நடந்திருக்குன்னு சொல்லி ஓ பன்னீர்செல்வம் சாகும் முறை உண்ணாவிரத போராட்டம் இருக்க வேண்டியதுதானே? ஏன் இல்ல?
ஆ ஆ நீங்கள் சொல்கிறீங்களே இது உண்ணாவிரதம் இருக்க வேண்டியது அவருக்கு. இந்த உண்ணாவிரதத்தை
ஏன் கொடநாட்டுல கொடநாட்டுல நாலு கொலை நடந்திருக்குன்னு சொல்லி அம்மையார் சசிகலா வந்து
அதுக்கு தான் ஐயோ கவர்மெண்ட்டு அதில் இன்வால்வ் ஆகி கேஸ் நடந்துட்டு இருக்கும்போது இவர் போய் உண்ணாவிரதம் இருந்தால் இவர் நம்ம க நம்ம ஸ்டாலின் என்ன சொன்னார் அவர்? ஸ்டாலின் என்ன சொல்றாரு, நான் வந்த மூணே மாதத்துல நாலே மாதத்தில் முடிச்சிடுவேன். நான் மூணு மாதம் போய் மூணு வருஷம் ஆகி மூணு நாலு நாலு வருஷம்
ஆறு மாசத்துக்கு ஆறு மாசத்துக்குள்ள எல்லாத்தையும் தூக்கி ஜெயில வச்சிடறேன்னாரு.
ஆ நாலு நாலு மாதம் ஆச்சு.
ம்
நாலு வருஷம் நாலு வருஷம் ஆச்சு. நாலு வருஷமாக அவர் ஒன்றும் செய்ய முடியல.
ம்
பன்னீர்செல்வம் உண்ணாவிரதம் இருந்தால் அவன் உண்ணாவிரதம் அவன் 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 செத்து தான் போயிடுவான்.
ம் ஆ.
இவங்க இவங்க எவனும் அதை அதை பற்றி மே மீட் பண்ண மாட்டாங்க.
அப்ப ஓபி ஓபிஎஸ் வந்து நாடக அரசியல் தான் பண்றாரோ?
இப்போ நான் நான் ஓபிஎஸ் நிஜமாகவே சொல்கிறேன், நான் அவர் இப்போ தனிப்பட்ட முறையிலோ எனக்கு ஒரு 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 வந்து இல்லை. என்ன அவர் பொறுமையான ஆள், யாருக்கிட்டே வம்பு போக முடியாது. அவர் என்னவோ ஏதோ
அரசியல்ல அரசியல்ல பொறுமை, உண்மை, நிதானம் இதெல்லாம் சரியே வராது.
இல்லை இல்லை நிஜமாக ஏதோ அவர்
அதே மாதிரி மறைமுக அரசியலும் சரியா வராது. இந்த அம்மாவும் தொண்ணூறு சதவீதம் வேலை முடிஞ்சு முடிஞ்சுங்கிறாங்க. தொண்டர்லாம் கொதிக்கிறீங்களே, என்ன தொண்ணூறு சதவீதத்துல ஒரு அஞ்சு சதவீதத்தை காமிக்க சொல்லுங்க.
ஆ அவன் நீங்கள் கேட்குறது கரெக்ட் தான். அஞ்சு சதவீதத்தை காட்டு காட்டுது அவ ம் அது அவர் இதை நான் அதை விட்டுடுங்க.
ஒரு அஞ்சு அஞ்சு சதவீதம் இதுதான் நடந்திருக்கு. ம்
அவர் என்ன அவருடைய இது அவருடைய இது என்ன தெரியுமா? தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு போனதுனால தான் இவ்வளோ பிரச்சனை நம்மளுக்குன்னு இந்த கட்சி.
நான் கேக்குறேங்க, இப்ப BJP பார்த்து இணைச்சு வச்சா அது நல்லாவா இருக்கு? நம்மளா பார்த்து இணையறது இல்லையா? அவன் என்ன அவன் என்ன நம்மள இணைச்சு வைக்கிறது?
நீங்கள் சொல்கிறது உண்மை. BJP பார்த்து இணைக்க BJP பார்த்து இணைக்க வச்சானா அவன் வந்து குரங்கு அப்பம் கணக்கு போடல, இதில் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது, அதில் கொஞ்சம் ஜாஸ்தியாக தராசுல அந்த மாதிரி.
பிச்சை எடுத்தவங்க.
ஆமாம், அவன் அந்த மாதிரி தர போ எடை போட்டு நம்மளை ஒழிச்சிடுவான். நம்ம ஒன்றா ஆகணும்னா நம்ம சைதை சாரையும் நம்ம sengottaiyan அண்ணனும் நம்ம சசிகலா அம்மாவும் இப்போ இவ இவன் இவர் என்னது நம்ம அவர் பேர் வர மாட்டேது,
ஓஹோ.
ஆ சோ கேசி பழனிசாமியா தென்னகரானா?
தினகரன் இவங்கெல்லாம் எல்லாரையும் வச்சு ஒன்றா வச்சு பேசி ஒரு ஒரு கான்ஃபரன்ஸ் மாதிரி ஒரு ஹோட்டலில் ஒரு ரூம் எடுத்து இவங்கெல்லாம் பேச பெரிய ஹாலில் பேசி முடிக்கணும். இப்போ மிச்சத்துக்கெல்லாம் பெரிய பெரிய கல்யாண மண்டபம் எடுக்கிறாங்க.
ஏங்க அதிமுக தொண்டர்கள் கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் பேர் செதறிட்டாங்க, எல்லாம் திமுகவுக்கு போயிட்டாங்க, திமுக ஓட்டு போட்டாங்க தெரியுங்களா?
நீங்கள் வேறங்க, நீ நீ நான் கொடுக்க தான் திமுக போகிறேன் ஜனதாவுக்கு போகிறேன்னு சொல்லுவேன். என்னுடைய கை வந்து ரெட்டல் அங்கே இருந்துச்சுன்னா அங்கே தான் போகும். லட்ச ரூபாய் நீ கொடு என்கிட்ட, நான் வாங்கி ஜோபில் போட்டுக்கிட்டு ரெட்டலில் தான் போடுவேன் ஓட்டு.
ஏங்க ஈரோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் கிட்டத்தட்ட இருபதாயிரம் பேத்துக்கு மேல திமுக ஓட்டு போட்டுருக்காங்களே ADMK தொண்டர்.
ஆ அது அது பாரு, அதுக்கு அது வந்து ஒன்றே ஒன்று தானே, போனால் போனால் போட்டேன்னு போடுறது. இப்போ ஒரே ஒரு இடத்துல நடக்குதுல்ல, அதே அது எவனா ஜெயிச்சுன்னு போட்டேன்னு நான் போடு, அங்கே இருக்கிறவன் எல்லாரும் அப்படி தான் சொல்லுவாங்க.
சரி போனா சரி நான் கேட்கிறேன்.
அது என்னடா ஒன்று போய் அவங்க என்னடா பண்ண போகிறாங்க இவங்க அப்படின்ட்டு ஒரு வார்த்தையை விடுவாங்க.
சரி நீங்க நீங்க ஒரு நீங்க ஒரு எம்ஜிஆர் தொண்டரா சொல்லுங்க, இந்த அதிமுக ஒன்னா இணையறதுக்கு அமித்ஷா எண்ணத்துக்கு சேர்த்து வைக்கிறதுக்கு அவங்க என்ன நமக்கு என்ன பஞ்சாயத்து புரோக்கரா?
ஆமாம், புரோக்கரான போன நாலு வருஷமாக நீங்கள் அவர் ஆட்சி நடத்தும் போது அவரை புரோக்கரான்னு ஏன் கேட்கல?
ஓஹோ.
அப்போ கேட்டிங்களா? நீ அப்பெல்லாம் விட்டுட்ட, உனக்கு ஆகும் போதெல்லாம் விட்டுட்ட.
ம்.
இப்போ ஒரு சின்ன ஒரு
அப்ப அதிமுக
சொல்லுங்க, அப்போயே புரோக்கராக கேட்கலாம்.
அப்ப அதிமுக அதிமுக ஆட்சியில இருந்ததுக்கு முன்னாடி அதி BJP தான் காரணம். அதனால இப்ப சேர்த்து வைக்கிறதையும் அவங்க தான் எடுத்துக்கிறாங்க போல இருக்கு கையில.
ஆமாம், அவங்க சேர்த்து வை நல்லா பாருங்க. நம்ம சேரத்துக்காக அப்படின்னா ஒருத்தன் நம்மளை வந்து இப்போ நாலு பேர் அடிச்சுட்டு இருக்கும்போது ஒருத்தன் வந்து ஏம்பா அடிக்காது அடிக்காது அடிக்காதுன்னு சொன்னா நம்ம ஒரு அடி கம்மியாக விழுமா ஜாஸ்தியாக விழுமா?
அது ரைட்டுங்க. அது வந்து யாரு வந்து
இரு இரு இது கேட்குறேன். அதே மாதிரி தான் இப்போ நம்மள அமித்ஷா வந்து நம்மளுக்கு நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாருன்னு வச்சுக்கோ.
அது அது சாரப்பாம்பா இருந்தா அது ஏங்க அது சாரப்பாம்பா இருந்தா பரவ பரவாயில்லையா, அது கருநாகமாச்சே.
நம்ம நம்ம ஒன்றாயிட்டு அது நம்ம நல்லா கேளுங்க, நம்மளுக்கு புத்தி இருக்குல்ல. நம்ம எல்லாம் ஒன்றான பிறகு அந்த சாரப்பாவே க நம்ம அடிச்சு திருத்தலாம்ல. அப்படியாப்பட்ட இவனை நம்ம DMK செத்து போச்சு. ஒன்றோ ரெண்டோ தொகுதியில் தான் ஜெயிச்சாங்க. அது அவன் பேர் அவன் கலைஞரும் யாரோ ஒருத்தர் வந்து அந்த இந்த தொகுதியில் ஒருத்தர், அவன் பேர் நல்ல பேர், நம்ம அவர் தான் ஜெயிச்சார்.
சரி ரைட்டு பரவாயில்ல.
அப்போ ஜெய் அப்போ அவங்க ஜெயிக்கும் போது செத்து போன DMK வை பாட்டா இவர் இந்த பாரதிய ஜனதா கூட்டணி சேர்ந்தது. சேட்டு பாட்டாளி மத்திய சென்னையில் பா பா நெடுமாறன் ஜெயிச்சான்.
ம்
கவனம் இருக்குங்களா?
ம்
DMK செத்து போச்சு. இனிமேல் DMK வளராது. எம்ஜிஆர் பீரியடில் க்ளோஸ் ஆச்சு. அதோட ஓய்ஞ்சதுன்னு போது பாரதிய ஜனதாக்காரங்க அப்போ சேர்ந்ததுமே பாரதிய ஜனதா அப்போ மத்திய சென்னையில் ஜெயிச்சது.
ஒளிஞ்சதுன்னு நினைச்சாங்க.
ஜெயிச்சும் போது அப்போ DMK அப்படியே தலை தூக்கி அப்படியே தலை தூக்கின்னு வந்துச்சு.
ம்
எப்பவுமே சொல்கிறேன், நம்ம வந்து நம்மளுக்கு ஒன்றாக்கும் போது அவன் வாங்க சார் வாங்க சார் உக்காருங்க லன்ச்சு ஒன்றா ஆயிடணும்.
ம்
ஒன்றான பிறகு பாரதிய ஜனதாக்காரன் நம்ம கூடவே இருக்க போகிறான்.
நம்ம தானே இருக்க போகிறோம்.
ம்
நம்ம sengottaiyan இருக்க போகிறாரு, சசிகலாமா இருக்க போகிறாங்க, எடப்பாடி சார் இருக்காரு, இவங்க இருக்க போகிறாங்க. இவங்க நாலு பேர் கூட பேசினே இருந்தால் என்ன ஆகும்?
ம்
ஒன்றுமே இல்லை. அவன் அவனை நம்மளே ஒரு தீர்மானம் வருவான், இனிமேல் நம்ம அவன் தயவு வேண்டியது இல்லைன்னு தீர்மானம் வருமா வராதா?
இப்போ அவங்க வந்து சேர்த்து BJP சேர்த்து வச்சா சேர்த்து வைக்கட்டும் அப்படிங்கிறீங்களா?
நம்ம நம்ம அதை பயன்படுத்திக்கிறோம். நல்லது நல்லதுன்னு இப்போ நல்லது சார், அந்த இடத்துல பாம்பு இருக்குது போகாதீங்கன்னு சொன்னால் போகக்கூடாது, புரியுதா?
சரி, நான் கேட்குறேன்.
நம்மளுக்கு நல்ல
அவங்க ஏங்க நம்ம நம்மளும் சோறு தான் திங்கிறோம், நம்மளும் உப்பு போட்டு தான் திங்கிறோம். ஏன் அவன் பார்த்து சேர்த்து வைக்கணும்? நம்மளா உட்காந்து பேச முடியாதா?
இதே இதே இதை பாரு. இப்போ இப்போ நல்ல கதை. இப்போ நீ அவன் கூட சேரலன்னு வச்சுங்களேன், நம்ம சேராத நம்ம பாரதிய ஜனதா கூட சேரலன்னு வச்சுக்கோ, நம்மளுக்கு வந்து பணம் பலம் ஜாஸ்தி இருக்குது, நம்ம DMK காரங்கிட்ட கூட்டணி ஜாஸ்தியாக இருக்குது, அரசியல் பலமும் ஜாஸ்தி இருக்குது, செல்வாக்கு கவர்மெண்ட் செல்வாக்கும் இருக்குது.
ம்
இவங்ககிட்ட என்ன இருக்குது? எடப்பாடி கிட்ட என்ன இருக்குது?
ம் ம்
அண்ணா திமுககாரங்கிட்ட என்ன இருக்குது?
ம்
ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம காணி பாரதிய ஜனதா கூட்டணி அரசியல் செல்வாக்கு அரசியல் செல்வாக்கு நம்ம நம்மளுக்கு எது எந்த விதத்தில் ஆபத்துன்னா உடனே அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஓஹோ.
புரியுதா? புரியுதா? இல்லை, கவர்மெண்ட்டு நம்மளுக்கு இப்போ ஈக்குவல் பவர் ஆகிடுது இல்லை. அவனுக்கு ஒரு கவர்மெண்ட் இருக்குது, நம்மளுக்கு ஒரு பக்கத்தில் ஒரு கவர்மெண்ட் இருக்குது இல்லை.
ம் ஓ, அவங்களுக்கு மாநில அரசு இருக்கு, நமக்கு மத்திய அரசு இருக்குன்னு நினச்சிக்கலாம்.
ஆ இருக்குது. நம்ம தில் தைரியமாக தில்ல எந்த இடத்துலையும் போகலாம் வரலாம். இதெல்லாம் யோசனை பண்ணி நம்ம வந்து நம்மளுக்கு இப்போ நம்மளுக்கு எவனும் கூட்டணி சேர்க்கலை, எல்லாரும் அவன் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சுக்கிறான், பஸ் பஸ்ஸாக வச்சுக்கிறான் அவன்.
ம்
அவன் எல்லாம் இவன்
சரி, ரைட்டு. இப்போ அதிமுக இப்போ வந்து இந்த ஏப்ரலுக்குள்ள இணையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறீங்களா? எப்ப எந்த எந்த மாசத்துக்குள்ள இணையணும்?
அது அதோ இப்போலே நீ இப்போலேருந்து ஆரம்பித்தாதான் இவங்க வருவாங்க. இவர் வந்து எடப்பாடி வந்து என்ன நினைச்சுக்கிறார் தெரியுமா? அந்த விஜய் கட்சி நம்மளுக்கு கூட்டணி சேர்ந்துக்கிட்டுனா பாரதிய ஜனதா சேர்த்துட்டு நான் தில்ல அப்போ பேசுவார், நீ என்னை அரசு பண்ணு, எது வேணாலும் பண்ணு அப்படின்ற தைரியத்தில் அவர் இருக்கிறாரு. விஜய் கட்சி சேர்றவர்களும்
ஓ, அப்ப இப்ப edappadi palanisamy BJP கூட கூட்டணி வைக்கிறதுக்கு உடன்பாடு இல்லாம தான் இருக்காரு.
உடன்பாடு. அவனு அந்த முனுசாமி, அவன் ஜெயக்குமார், ஒன்று இன்னொருத்தர் யாரோ நாலு பேர் தான் அவனுக்கு அவரை நாசம் பண்ணின்னு இருக்கிறாங்க. அவரை முன்சாமியே முன்சாமியே சேர்க்கவே கூடாது.
ஓஹோ,
ஜெயலலிதாவை அந்த கா அந்த காலத்தில் அவனை திருத்தி ஓரமாக நிற்க ஜெயலலிதாவை எலெக்ஷனில் பணம் கொடுத்து திருடிட்டான் அவன்.
யாரு? கே பி முனுசாமியா?
ஓட்டுக்கெல்லாம் கொடுக்க முன்சாமி அவன் அவனை அதனால அவன்
கே பி முனுசாமி அம்மையார் ஜெயலலிதா பணம் கொடுத்த பணத்தை கே பி முனுசாமி திருடிட்டாரா?
ஆ எலெக்ஷன் செலவு பண்ண கொடுத்த பணத்தை தோற்று செலவு பண்ணுறது பண்ணுறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அபியூஸ் பண்ணாம.
ஓஹோ,
சாதாரண ஆள் இல்லை முனுசாமி. முனுசாமி வந்து பாரு பன்னீர்செல்வத்துக்கு கூட தான் இருந்தார்.
ஆ ஆமா.
அவனை ஒரு எட்டி வச்சான், இவங்க கூட போய் சேர்ந்துக்கிட்டான்.
ஆ எவனாவது கூட இருந்து அவனும் தானே சமாதியில்.
இல்ல இவர் வந்து இவர் வந்து கே பி முனுசாமி வந்து அவர் பொதுச் செயலாளர் ஆகணும்னு அவர் நினைக்கிறாராமே.
அப்போ அவன் பொதுச் செயலர், அவனே முதலமைச்சர் கூட இவன் ஏமாந்தான் எடப்பாடி. எடப்பாடி அப்புறம் எத்தனை அவன் எத்தனை பேர் அவன் பாரு.
ஆமா
பன்னீர்செல்வத்தை மட்டும் நீங்கள் தப்பாக சொல்ற. பன்னீர்செல்வத்துக்கு கொடுத்தா ஆட்சியை கொடுத்தா திருப்பி ஜெயலலிதா கிட்ட கொடுத்துட்டாங்க. ஒரு தடவை கொடுத்தா ரெண்டு தடவை கொடுத்து ஜெயலலிதா அம்மாவை பப்ளிக் மீட்டிங்கில் திருச்சி மீட்டிங்கில் என்ன சொன்னாங்க? நான் வந்து ராமர் ஒரு ஒருத்தர்கிட்ட முதலமைச்சர் பதவி கொடுத்தா அது திருப்பி வந்ததே வரவே வராது இந்த சமுதாயத்தில். பன்னீர்செல்வம் அவர் அவர் நல்லவர், அவர் கொடுத்தாருன்னு சொன்னல சொன்னாங்களா இல்லையா?
ஆமா
ஆ அவர் அவன் வந்து நல்லா பாருங்க. பன்னீர்செல்வம் வந்து இவன் ஏமாத்துறதுக்கு அவன் எல்லாத்துக்கும் சரி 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 ஏதோ கட்சியில் பிரச்சனை இருக்கக்கூடாது கட்சியில் பிரச்சனை இருக்கக்கூடாது தலையாட்டுறதுனால அவன் திருடன் ஆகிட்டாரு.
ஆமா.
புரியுதுங்களா? ஆமாம், அவர் திருடனா ஒருத்தன் எல்லாத்துக்கும் சரிப்பா விட்டுடுப்பா சரிப்பா விட்டுடுப்பான்னா நீ கூட சேர்ந்துக்கிறியா தானே அர்த்தம்.
சரி ரைட்டு. இப்ப நம்ம செய்தியோட ஈர்த்துக்கிறது வந்து நீங்க அம்மையார் சசிகலா அவர்களுக்கு நீங்க ஒரு ஒரு கோரிக்கையா வைக்கணும்னா என்ன சொல்லுவீங்க? சீக்கிரமா அந்த கட்சி இணையது.
சசிகலம்மா கோரிக்கை வச்சு சசிகலம்மா கோரிக்கை வைக்கணும்னா அவங்க ஒரு இது போடணும். அதை நம்ம செ sengottaiyan ஐ வீட்டுக்கே கூப்பிடணும் எல்லாரையும்.
ஆ ஆ ஆ
அந்த அம்மாவுக்கு இருக்கிற அதிகாரம் என்ன சொல்கிறது? sengottaiyan கூப்பிட்டா வரமாட்டாரா? இல்லை ஓபிஎஸ் கூப்பிட்டா வரமாட்டாரா? எல்லாரும் நீங்கள் வந்து ஆகணும், இந்த இந்த டேட்டுக்கு இந்த இடத்துல வாங்குறான்னு சொல்லிட்டு எல்லாரும் கூப்பிட்டு எல்லாரும் அனு இது பண்ணணும்.
ஆமா. அதாவது அம்மையார் அம்மையார் சசிகலா, saidai duraisamy, sengottaiyan, ஓபிஎஸ் இவங்க எல்லாம் அவங்க நாலு பேர் முதல்ல ஒன்னா உட்காந்து பேசணுங்கிறீங்க.
அவங்க ஆ ஆ எல்லாம் ரெண்டு பேர் சேர்ந்தா மூணாவது பேர் வந்துடுவாங்க. sengottaiyan உம் வச்சுக்கின்னு நம்ம நம்ம பன்னீர்செல்வத்தை வச்சுன்னு கூப்பிட்டு பேசினே இருந்தால் ஒன்று இடத்துல வந்துட்டு போகிறாங்க
சரி ஓகே பார்ப்போம். அந்த அதிமுக விரைவிலே வந்து ஒன்னா இணையுங்கிற ஒரு நம்பிக்கையோட.
ஆட்டோமேட்டிக்காக. ஒன் ஒன்றா அவனை நம்ம நம்பிக்கை நீ இதே தான் நீ சொன்னீங்க பாரு, வருஷம் ஃபுல்லாக வருஷம்
ஆனா BJP பார்த்து BJP பார்த்து இணைக்கிறதுக்கு முன்னாடி நம்மளா இணைஞ்சுக்கிட்டா கட்சிக்கு வந்து பாதுகாப்பு.
அப்படின்னா அதுவே நம்ம சேர்ந்துக்கிறது இருக்கட்டும். BJP யினுடைய செல்வாக்கை நம்ம பயன்படுத்தணும். இப்போ எல்லாருமே முதுகில் அவன் அவன் முதுகில் ஏறி போகிறான்.
ஆ
இப்போ நம்ம என்ன எல்லாத்துக்கும் அண்ணாதிமுக ஒன்றா மூச்சுக்கின்னு அவன் முதுகில் ஏறி உக்காந்துன்னு கட்சியை நம்ம இப்போ எங்கன்னா போனால் நம்மளுக்கு கரண்ட் கட் பண்ணுவோம்ல மீட்டிங்கில் DMK காரன்.
ஆமா.
ஆ ஆமாம், இப்போ கட் பண்ண முடியுமா?
ஆ ஆ
நம்ம பாரதிய ஜனதாவோட கூட்டணி இருந்தா
ஆ
உனக்கு மீட்டிங் இந்த இடத்துல நான் கொடுக்க மாட்டேன், இந்த டேட்டுக்கு தரமாட்டேன்னு. இப்போ பாரதிய ஜனதாவோட கூட்டணி இருந்தால் தருவானா தரமாட்டேனா?
சரி பார்ப்போம். அதிமுக ஒன்னா என்னன்னு BJP கூட கூட்டணி இருந்தாலும் பரவாயில்ல, அதிமுக ஒன்னா இணைஞ்சு கூட்டணி வச்சு தேர்தலை சந்திச்சா வெற்றி வாய்ப்பு இருக்கு அப்படின்னு.
ஆ அப்புறமா நம்ம வெற்றி அடைஞ்ச பிறகு நம்ம வந்து அனாவசியமாக அவனை ஓரம் கட்டிட்டு ஓரம் கட்டிடலாம்.
ஆமா, BJP வந்து வெற்றி அடைகிற வரலையும் பயன்படுத்திக்கிட்டு அப்புறம் நம்ம தனித்துவமா செயல்படணும் அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்களை சொல்லி பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க.
ஆ இப்போ ஜெ ஆ இப்போ ஆமாம் எடப்பாடி ஹலோ இதை இன்னொன்று கேட்டுங்க.
ம்
எடப்பாடி எப்படி குனிஞ்சி அப்படி போய் நம்ம இவர்கிட்ட அந்த அம்மா கிட்ட முதலமைச்சர் பதவி கேட்டார்.
ஆமா.
அது மாதிரி இப்போ இவங்ககிட்ட குனிஞ்சு நம்ம அவங்ககிட்டயே வாங்கிக்கணும், நம்மளே அவரே தேர்த்தலாம். ஐயா அப்படியே அவனுக்கு அவனுக்கு அது தெரியாது.
ம்
மோடி பக்கத்திலே உக்காந்து இருந்தார் கூட்டணியா.
ம் ம்
அங்கிருந்து வந்த பத்து நாளில் வந்து நான் கூட்டணி இல்லைன்னு சொல்லலை இவன்.
பார்ப்போம், அதிமுக ஒன்னா இணைஞ்சு ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னு பல்வேறு
ஆமாம் ஆமாம், அவனுடைய தயவு பதவி நம்மளுக்கு அவனுடைய செல்வாக்கு வேணும்,
BJP BJP யை வந்து பயன்படுத்திக்கிட்டு சரியான நேரத்தில் பயன்படுத்திக்கிட்டு சரியான நேரத்தில் கழட்டி விடணும். அதிமுக ஒன்னா ஒன்னா இணையணும்னு பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க.
அவ்வளோதான்.
நன்றி, வணக்கம்.
ஆமாம், ஆ ஓகேங்க, தேங்க்ஸுங்க.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். ஆ.